சரி நம்பர் கொடுப்பா நானும் தேடுறேன்னு சொல்லி அவரும் தேடி பாக்கி ஏற்ற சொல்லிட்டாங்க. சொல்லிட்டாங்க சொன்னாங்க. டீ குடிச்சிட்டு வரதுக்குள்ளே இந்த பெயிண்டிங் ஏற்றிட்டாங்க மக்களே. எம்டிடா லோடுக்கு பேப்பர் வந்து விட்டது. கண்டெய்னர் நம்பர் மட்டும் தெரில. இந்த நம்ம இன்சார்ஜ் எழுதி கொடுப்பாரு.
1543 1356. இந்த பாக்ஸ் ஏற்றுன்னு வாப்பா.
ஓகே அப்பா. ஓகே மக்களே, welcome back to the channel. MT ஏற்ற சொல்லி பேப்பர் கொடுத்துட்டாங்க, வண்டி நம்பரும் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 container நம்பர் இருக்குது. இதில் எனக்கு மட்டும்தான் மக்கள் இப்படி அமையுது, மீதி எல்லாம் உண்டாய் பாக்ஸு. எனக்கு மட்டும் டிஎஃப்எஸ்சி வேறு லைனு. இது ஒரு 3 கலரில் இருக்கும் இந்த பாக்ஸு. இது நம்பரை வச்சு கண்டுபிடித்தான் கஷ்டம். சரி ஓகே, மெட்ராஸ் கண்டெய்னர் டெர்மினல் போகணும். அதாவது MCT 6ல் என்ன ஊர், என்ன ஊர் வந்து இல்லை மக்களே, ஊர் பேரும் இல்லை, கம்பெனி பேரும் இல்லை, ஒன்லி லைனர் பேர் மட்டும்தான் இருக்குது. சரி ரைட்டு, போயிட்டு எம்டி ஏற்றுவோம். எம்டி ஏற்றுனதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க. வாங்கங்கிறது கிளம்பலாம். யார்டுலே போயிட்டு கண்டெய்னர் தேடுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதில் வேற நம்மளது மட்டும் தனி லைனு. நம்மளுக்கு தான் வருது மக்களே இந்த மாதிரிலாம். Lorryvlog வண்டி ஓட்டி Video போட்டு ரொம்ப நாளாகுது மக்களே. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Video எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. போயிட்டு எம்டி ஏற்றுவோம். எம்டி ஏற்றிட்டு வந்தவுடனே என்ன கம்பெனி என்ன ஊர் சொல்கிறான்னு பார்க்கலாம்.
மக்களே பிளாட்டுக்கு வந்தாச்சு. கொண்டு போய் இந்த பேப்பரை போயிட்டு அந்த பூத்தில் கொடுத்து ஏற்றுவோம். இன்னமும் இன்னைக்கு இன்னமும் அதிசயமாக இருக்குது மக்களே. பிளாட்டு கொஞ்சம் காலியாக தான் இருக்குது பாருங்களேன். பிளாட்டு கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. கண்டெய்னரும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் தேடி தான் ஆகணும். தேடறா என்னைக்கு தான் மக்களே. நானும் கண்டெய்னர் தேடுற எவ்வளோ வருஷமாக தேடிட்டு தான் இருக்கேன், ஒரு 7-8 வருஷமாக. ஆனால் போன உடனே எனக்கு மட்டும் கண்டெய்னர் கிடைக்காது மக்களே. தேடுற மாரி தான் இருக்கும். சரி வாங்க பார்த்துக்கலாம். ஓகே, பேப்பர் தான் இருக்குது. கொண்டு போய் அந்த பூத்தில் கொடுத்து போட சொல்லலாம். இது க்ரைனு வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இது ஜென்ரேட்டர் தூக்குற க்ரைனு. பரவாயில்ல, கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் மக்களே. வண்டியை கொண்டு வந்து ஓரமாக விட்டுட்டேன். வந்து கண்டெய்னர் தேடு, ஆனால் ஏற்றக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா இன்னும் இவங்களுக்கு யார்டுலேருந்து பேப்பர் கன்ஃபர்மேஷன் பேப்பர் இன்னும் வரலையாம். அதனால் பாக்ஸை தேடுன்றாங்க. நம்மளதுனா நம்பர் DISU லாஸ்ட்டில் வந்து 563. இல்லை, இதில் மட்டும் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. பாக்ஸ் தேட பார்ப்போம் போயிட்டு. பாருங்க, இதோ ஒரு லைன் 1 2 3 4, இதோடு சேர்த்து 5. அந்த லாஸ்ட்லேயும் இருக்குது. ஆனால் தேடும். இன்றைக்கி இதில் ஒரு வேட்டை தான். ஆப்ரேட்டரும் தேடிட்டு இருக்காங்க மக்களே எனக்காக. இன்னும் கிடைக்கல. பாக்ஸு கம்மியாக இருந்தாலும் உனக்கு நான் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்க மாட்டேன்னுது. பாருங்க, ஆப்ரேட்டர் வண்டி இங்கே இருக்கா, அவர் பேப்பர் அவர்கிட்ட இருக்குது. நான் நம்பர் நோட் பண்ணி வச்சுருக்கேன். எங்கே இருக்குன்னு தெரியல. இது கிடையாது. லாஸ்ட் லைனே வந்துட்டு எங்கே இருக்குன்னே தெரியல. இங்கே தான் மக்களே இந்த லைனர் பாக்ஸ் நிறையா இருக்குது. எதுவும் இல்லை. இது இதானா DFS 281563. மக்களே கிடைத்து விட்டது. சோபா எவ்வளோ தூரம் இது இருக்குது பாக்ஸு. ரைட்டு, ஏற்றக்கூடாதுன்னு வேறு சொல்லிட்டாங்களா? சரி, அங்கே ஆப்ரேட்டர் தேடிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் சொல்லிடலாம் பாக்ஸ் கிடச்சிடுச்சுன்னு. பாருங்க, இந்த 3 லைனு இந்த லைன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அது இருக்கு பாருங்க, அதில் தான் கிடச்சிது பாக்ஸு. ஆப்ரேட்டர் எங்கே தேடுறாருன்னு தெரியலையே, போய் சொல்லுவோம்.
பாக்ஸ் இருக்குண்ணா. சரி மக்களே, பாக்ஸு தேடிட்டு வந்துட்டேன். நான் தேடி அப்புறம் ஆப்ரேட்டர் வந்து சரி நம்பர் கொடுப்பா நானும் தேடுறேன்னு சொல்லி அவரும் தேடி ஒரு வழியாக எனக்கு தான் கிடச்சிது. ஆனால் அந்த லாஸ்ட்டில் போய் தேடனா 1.75 மணி நேரம் ஆகுது மக்களே பாக்ஸு தேடுறதுக்கு. இவ்வளோ நேரமாடான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக ஆகும். ஏன்னா இந்த லைன் சுற்றி எல்லா பாக்ஸும் நான் அண்ணாந்து பார்த்து தேடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். 2 பேர் 3 பேர் இருந்தாலே கொஞ்சம் கஷ்டம் தான், ஆளுக்கு ஒரு லைன் போகலாம். சரி ஓகே, ஃபைனலாக பாக்ஸ் தேடி முடிச்சாச்சு, கிடச்சிக்கிச்சு. ஆனால் இப்போ வந்து அவங்கக்கிட்ட போய் கேட்டேன் ஏற்றலாமான்னு சொல்லிட்டு. இல்லைப்பா வெயிட் பண்ணுங்க, இன்னும் சொல்கிறேன், சொன்னதுக்கப்புறம் ஏற்றுங்க அப்படின்ட்டாங்க. போய் சாப்பிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டு வர மணி பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது மக்களே. இதுக்கு மேலே வெளியே போய் எங்கே போய் சாப்பிட்றது, இங்கே பக்கத்தில் எதுவும் ஹோட்டலும் கிடையாது. நான் என்ன நினச்சேன், கிளம்பிட்டேன். ஒரு 11:30 மணிக்கே கிளம்பிட்டேன். 12 மணி போல் இங்கே வந்துட்டேன். வந்து சரி ஏற்றிட்டு 2 மணி நேரம் இல்லை அதுக்குள்ளே ஏற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே தேடி பாக்ஸு தேடி இது பண்ணுறதுக்கே இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மணி ஆக போகுது. சரி வெளியே போனாலும் பக்கத்தில் எதுவும் ஹோட்டல் கிடையாது, அதனால் ரொம்ப தூரம் நடக்க முடியாது. சரி ரைட்டு, பாக்ஸ் ஏற்றிட்டு வெளியே போகும்போது பார்த்துடலாம். பாக்ஸ் ஏற்ற சொல்லிட்டாங்க, வாங்க ஆப்ரேட்டர்கிட்ட போயிட்டு சொல்லி பாக்ஸ் ஏற்றலாம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து 2 வண்டி, மொத்தம் இதில் வண்டி இருக்குது. ஆனால் அந்த கம்பெனி தான் வருதா என்ன ஏதுன்னு தெரியல. எனக்கு மட்டும் தான் பேப்பர் கொடுத்தாங்க. ஆனால் எல்லாம் வடக்குலேருந்து வந்தவங்க தான் மக்களே. பாக்ஸ் ஏற்ற சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாங்க, அவங்க சொன்னாங்க. சரி நான் போய் நிப்பாட்டுறேன், ஃபோன் பண்ணுவாங்க. ஆப்ரேட்டர்கிட்ட சொல்லிட்டேன், ஆனால் அவருக்கு இன்னும் சொல்லலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி போயிட்டு பாக்ஸ் அண்ணா போய் வண்டி நிப்பாட்டுவோம். பாக்ஸ் பக்கத்தில் வந்துச்சு மக்களே, லாக்கெல்லாம் திருப்பி வைப்போம். பாக்ஸு திறந்து பார்ப்போம், திறந்து தான் இருக்குது. ஏகப்பட்ட பேட்ச் ஒர்க்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா கண்டெய்னரும் இப்படி தான் இருக்கும். ஓகே மக்களே, ஆப்ரேட்டர் வந்ததும் பாக்ஸ் ஏற்றலாம்.
MT ஏற்றி அவுட் போஸ்டும் போட்டாச்சு மக்களே. வாங்க கிளம்பலாம் இங்கேருந்து. கேட்டில் செக்யூரிட்டிகிட்ட கொடுத்து அந்த அவுட் பாஸ் கொடுத்து அவர் container நம்பரு வண்டி நம்பர்லாம் செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. ஓகே போகலாம் வாங்க. ஷெட்டுக்கு வர சொல்லிக்கிறாங்க. ஓ அடா பாவிகளா மக்களே, டீ குடிச்சிட்டு வரதுக்குள்ளே இந்த பெயிண்டிங் ஏற்றிட்டாங்க மக்களே. டிரான்ஸ்போர்ட்டோட பேர். இதுக்கு தான் ஷெட்டுக்கு வாங்கினீங்களா? ஓகே மக்களே, ஷெட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டுன்னாங்க, நிப்பாட்டிட்டேன். இதுதான் முன்னாடி விட்டு அந்த இது வரைக்கும் ஒயிட்டாக வச்சுருந்தேன் அந்த பேனட்டை. இப்போ அவங்க டிரான்ஸ்போர்ட் பேர் ஏற்றினாங்க. ஏன்னா அவங்க வண்டி தானே, ஏன்னா ஏறிக்கிட்டோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு என்ன ஆகுது. சரி லோடை கொடுத்து போ, எம்டி ஏற்றிட்டு போன்னாங்கன்னு பார்த்தா வந்து வெயிட் பண்ணுன்ட்டாங்க. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. டீசல் ஃபுல் பண்ணிக்கிட்டு ஆட் ப்ளூவும் ஃபுல் பண்ணியாச்சு மக்களே. மொத்தமாக வந்து 28 லிட்டரு போட்டிருக்கேன். வாங்க கிளம்பலாம். தண்ணியும் பிடிச்சாச்சு பங்க்லேருந்து. ஒரே சரியான டென்ஷன் ஏற்றுறாங்க மக்களே. அவ்வளோ நேரம் நிப்பாட்டி வச்சுட்டு கடைசி நேரத்தில் வந்து கிளம்பு கிளம்பு கிளம்புன்னு அவசரம். ஓகே, ஒரு வழியாக கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்கான்னு பார்த்தீங்கன்னா நாக்பூருக்கு தான் போகிறோம். ஆனால் எந்த கம்பெனி என்ன இதெல்லாம் சொல்லலை. நீங்கள் போ, எந்த கம்பெனி என்ன இதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். வா, இந்த பொன்னேரி ரோடு தாண்டி வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. இந்த மீஞ்சூர் பைபாஸ் பிடிக்கிறதுக்கு அவ்வளோ பெரும் பாடாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ டிராஃபிக்ன்றீங்க. சாயந்தரம் ஆகிட்டாலே டிராஃபிக் தான், பயங்கர டிராஃபிக் தான். டோலை தாண்டிட்டுனா கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருக்கும்.
ஃபாஸ்டாக்கே காருக்கு கனெக்ட் பண்ணி வைக்கிறாங்களே தவிர பெரிய வண்டி கொஞ்சம் ஹைட்டாக வருமேலாம் இல்லை. அந்த ஸ்கேனர் மிஷினை நல்லா டவுன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போ எப்படி ஸ்கேன் ஆகும்? அவங்க ஒரு ஆள் உட்காந்து அதில் வந்து கம்ப்யூட்டரில் வண்டி நம்பர்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஓப்பன் ஆகுது. எம்டினா இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி தாண்டி ஆந்திராக்குள்ளே நுழைஞ்சி தடாவில் இருக்கேன். ஒரு டீ குடிச்சிட்டு தண்ணி கேன் இல்லை, தண்ணி வாங்கி ஊற்றிட்டு போகலாம். தண்ணி கேன் வாங்கி ஊற்றணும் மக்களே, தண்ணி இல்லை குடிக்க சுத்தமாக. நான் ஒரு டீனா. டீ குடிக்கலாம். டீ குடிச்சிட்டு ஒரு கேன் தண்ணி கேன் வாங்கி ஊற்றிட்டேன் மக்களே. தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். மெயின் தண்ணி தான். தண்ணி வாங்கி ஊற்றியாச்சு, டீ குடிச்சாச்சு. சரி ரைட்டு, வாங்க தடாலேருந்து கிளம்பலாம். இதுக்கப்புறம் ஆந்திரா தான் ஃபுல்லாக. அப்படியே மெதுவாக போய்கிட்டே இருப்போம். ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை, மெதுவாகவே போகணுன்னு சொல்லிட்டாங்க. வாங்க கிளம்பலாம்.
டைம் பார்த்தீங்கன்னா மணி 10:50 ஆகுது. சூலூர்பேட்டை கிட்ட வந்துட்டேன். எல்லாம் சாப்பாடு என்ன இருக்கும், கடை இருக்குமா என்னன்னே தெரில. எந்த கடை இருந்தாலும் என்ன சாப்பாடு இருக்கோ வாங்கி சாப்பிடணும். இல்லை பார்சலாவது வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா சர்வீஸ் ரோடு வந்தால் ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு சாப்பிட்லாம். ஏன்னா ஹோட்டல் இருக்கான்னு பார்ப்போம். ஒரு ஹோட்டல் இருக்குது மக்களே. அப்படியே வானல் வானலாக தான் வச்சுருக்காங்க. அப்படின்னா ரைஸ் தான் இருக்கும். வண்டி நிற்குது ஓரமாக தான். ரைஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவாது இருக்கான்னு நான் தெரியலையே. அக்கா என்னக்கா இருக்கு? என்ன இருக்குது சாப்பிடு? என்ன இருக்குன்னு கேட்டேன். ஸோ ஒரு சிக்கன் ரைஸ் பார்சல்.
முட்டைக்கு பார்சலா போட்டு.
ரைஸு வாங்கிட்டேன். ஆனால் சாஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. 100 ரூபா. சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியும் எப்படி இருக்குன்னு தெரில. உள்ள வண்டி ஆஃப் ஆயிடுச்சா? டிஃபன் எதனா சாப்பிட்லாம். ஆனால் நைட் டைமில் டிஃபன் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த டைமில் டிஃபன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, என்ன கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிடுவோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இன்னும் ஒரு 30 கிலோமீட்ரு போனால் நாயுடுபேட்டை வரும். நாயுடுபேட்டையில் வந்து ஒரு சர்வீஸ் ரோடு பார்க்கிங் மாதிரி வரும். அங்கே போய் நிப்பாட்டுவோம். நிப்பாட்டி சாப்பிட்லாம். என்ன மக்களே, சூலூர்பேட்டை டோல்கேட்டுக்கு பக்க தாண்டின உடனே வசூல் வேட்டை நடக்குது பழகுதே. எல்லா வண்டியும் நிப்பாட்டி வச்சுருக்காங்களா? அதை பாருங்க, லெஃப்டில் கார் நிற்கிது பாருங்க. லெஃப்டில் கார் நிற்கிதா? இந்த ரைட்டில் இவர் இருக்காரா? நம்ம எம்டி தான், அதனால் போகலாம். ஆகலாம். நேரத்துலேயும் இந்த இடத்துலையும் எங்கெங்கே தான் நிற்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இடம் இருக்கான்னு பார்க்கணும். இடம் இருக்கு மக்களே.
அப்படியே பாருங்க, ரோட்டு வியூ பார்த்தா மாதிரியே இருக்கும் இடம். ரைஸ் வாங்கி வச்சுருக்கேன், பார்க்கிங்கில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை மக்களே, நார்மல் தான். சாப்பிட்டுட்டு இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.